இப்படி பண்ணுனா என்ன ஆகும் பாட்டி?
கல் இருக்கு.
கல் அடியில் நின்றுக்குமா?
ம். நான் கம்பமாக வாங்கி சொன்னேன். அது புதுசு போல அடிக்கும்னா அவங்க சாப்பிட மாட்டா கரைச்சி.
ஒரு பிடி போட்டிருக்காங்க பாட்டி கம்புக்கு.
ஒரு கம்பு.
ஒரு பிடி கம்பு. ஏன் பாட்டி
ம்.
இன்னும் நல்லா குத்தணுமா பாட்டி?
ஆமாம், தள்ளி விடு, தள்ளி விடு, சுற்றியும் தள்ளி விடு.
இங்கே கையில் குத்திடாதீங்க, பயமாக இருக்குது.
நான் அழுகாத குத்துறது.
தண்ணி கிண்ணி தெளிச்சிக்கலாம்ல?
ஐயோ, தண்ணி எதுக்கு தெளிக்கிறது?
தெளிக்கக்கூடாதா?
ம்.
இப்படியே அலசி மட்டும் போட்டு குத்தணுமா?
ஆமாம்,
அலசி மட்டும் போட்டு குத்தணுமாங்க? இங்கே கையில் எடுத்து காமிங்க பாட்டி. ம், போடுங்க போடுங்க. மிக்சியில் அரைச்சி போட்டால் எப்படி பாட்டி இருக்கும்? இல்லை செக்கில் குத்துனா எப்படி இருக்கும்?
சரி, ரெண்டா ரெண்டா வச்சு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, இதில் நம்ம குத்துறோமே அது எப்படி இருக்கும்?
இந்த சோறு நல்லா இருக்கும்.
இதில் குத்தி சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
சோறு நல்லா இருக்கும். மிக்சியில் வச்சா கொஞ்சம் சக்க சக்கையாக இருக்குது.
ம்.
இன்னும் இது இடிச்சு போடுறதுனால சோறு நல்லா இருக்கும்.
முதல்லலாம் இப்படி தான் குத்திருப்பீங்க.
குத்திட்டே இருக்கும். இன்னும் வாரம் ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வரும் எங்கள் வீட்டில். அங்கே
ம்
தோட்டத்தில் வேலை செஞ்சால் ஒரு வாரத்துக்கு செய்ய விட்டுருவோம்.
ம்
கூலி தர மாட்டாங்க. ஒரு மூட்டை கம்பு கொடுத்துருவாங்க.
ம்.
ஒரு மூட்டை கம்பு, சோளம் ஒரு மூட்டை. அப்பாவுக்கு அதுதான் வேலை.
போதும்.
நல்லா கொதிச்சிருச்சு பாட்டி.
கொதி கரண்டி இறக்கணும்.
ஏன் இவ்வளோ தண்ணி எடுக்கிறீங்க?
அது இன்னும் தண்ணி எடுக்கணும். சோறு நிறைய
தண்ணி கரெக்டாக போயிட மாட்டேன் பாட்டி. ஏன் கரண்டியில் கிளறாம திடுப்பு வச்சுருக்கீங்க?
அப்படித்தான் வேணும்.
இப்படி தான் வேணுமா? மண் சட்டியில் பண்ணால் நல்லா இருக்குமா பாட்டி?
ஆ, சோறு நல்லா இருக்கும்.
சோறு நல்லா இருக்குமா? இன்னும் நல்லா வேகணும்.
இல்லை, ஆ,
மெதுவாக எரியணுமா? ஏன் பாட்டி?
சோறு மெதுவாக வந்து வேகும்.
இன்னும் பொங்கி வெளியே வந்துருமா?
கொம்பியில் கிளவே முடியல.
என்ன குழம்பு பாட்டி நல்லா இருக்கும் கம்மஞ்சோறுக்கு?
பாசிப்பயிறு நல்லா இருக்கும், தட்டைப்பயிறு நல்லா இருக்கும்.
பாசி பயிறு தட்டுப்பயிரா?
குழம்பு இது வெறுப்பு சாம்பார், பருப்பு சாம்பார்.
முதல்ல அப்படி தான் ஊற்றி சாப்பிடுவீங்களா? ரொம்ப எரியக்கூடாது, இல்லைன்னா பொங்கிருமாமா. வெந்துருச்சா பாட்டி? இன்னும் வேகணுமா? எவ்வளோ நேரம் பாட்டி இப்படி கிளறணும்?
ஆ, இங்கே வச்சு வேகணும் பாரு.
கம்பு வேகணும்.
தள்ளி நீர் நீர் தொறிச்சு விழுந்துரும் மேலே.
தெரிக்குதா?
ஆமாம், கொதிச்சு வேகுது பாரு எப்படி. இதான் கொதிச்சு நல்லா வேகுது.
எப்பத்து குழம்புக்கு நாளைக்கு சாயந்தரத்துக்கா?
ஆ,
வெந்துருச்சா?
கொஞ்சம் நேரம்
இன்னும் வேகணும், இன்னும் தண்ணி.
கூலாட்டம் இருக்குது. வெண்ணெய் குடிக்கிறதுக்கு வெண்ணெய் திங்கிறதுக்கு எப்படி சோறு.
வெந்துருச்சா பாட்டி? ஆ,
ம்,
நீ எடுத்துடலாமா?
இதுக்கு என்ன இது எல்லாட்டும் வர்றது.
நீ ஆறுச்சுன்னா உருண்டை உருட்டிக்கலாம் ஏன் பாட்டி?
ஆ.
ரெடி.
அவ்வளோதான். போதுமா?
ம்.
சூடாக இருக்காது. போயிட்டேன்.
ம்.